இந்த வீடியோவில் நல்ல சமாரியனை வைத்து தவறான ஒரு போதனையை கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதற் பேரானவர் பிறப்பதற்கு சத்திரத்துல இடம் இல்லையா?
சத்திரத்தில் இடமின்றி மாட்டுத் தொழுவத்தில் ஏழ்மை கோலம் எடுத்து இறைமகனார் இயேசு கிறிஸ்துவானவர் பிறந்தார். கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. அடுத்தது என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம கேட்போமா? கேளுங்க.
எத்தனை பேருக்கு இந்த நல்ல சமாரியன் கதை தெரியுமா உங்களுக்கு?
அதாவது நல்ல சமாரியன்கிறது ஊமையாக சொன்னார். அதாவது இந்த ஜனத்தோடு ஊமையாகவும் அந்நிய பாஷையினாலும் பேசுவேன் அப்படின்னு சொல்லப்பட்டபடி உவமையாக பேசுகிறார். இது கதையா அப்படின்னு சொன்னால் இல்லை. ஏன்னா அவருடைய வார்த்தை வார்த்தையின் மூலியமாக அதை அவருடைய வார்த்தையை அவருக்குள்ள இருக்கக்கூடிய சித்தத்தை நீதியை அப்படியே என்ன சொல்கிறது உருவகப்படுத்தியும் உவமை நடையாக சொல்லியிருக்கார். சரி, ரைட்டு. இது கதையாக ஹிஸ்ட்ரியாக சொல்ல முடியாது, இது ஆய்வுக்குரியது. சரிங்களா? சரி, அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்போம்.
ஒருத்தன் அடிபட்டு விழுந்துருவான் எரிகோ போற வழியில.
சிஸ்டர், இந்த குருட்டாம்போக்கு அடிக்கிறது தான் ஆகாத ஒரு படிப்பினை. அதாவது லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்து முப்பதுல ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களையும் உரித்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றியூரும் குற்றுயிராய் விட்டு போனார்கள். அதாவது சாவுக்கு ஏதுவான ஒரு காரியங்களாக விட்டு போனாங்க அப்படிங்கிறது தான் இருக்கு வேதவசனம். அடிபட்டு கீழே விழுந்தான் அப்படிங்கிற மாதிரி சும்மா குருட்டடி உருட்டடி அடிக்கக்கூடாது. கள்ளர் கைகளில் அகப்பட்டு விழுந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா அது ரைட், ஓகே. சும்மா அந்த வசனத்தை அப்படியே சும்மா மேம்போக்கடியை எல்லாம் அடிக்கக்கூடாது, தப்பு அது.
அவனை என்ன பண்றான், அந்த வழியா ஆசாரியன் போறான்,
அதாவது அப்படியே பக்கமா போகல, நல்லா கரெக்டாக சாலிடா இருக்கணும். அப்பொழுது தற்செயலாய் ஒரு ஆசாரியன் அந்த வழியாக வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான் அப்படின்னு இருக்கு. சரி, ரைட். அடுத்தது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா
கண்டுக்காம போயிடுறான். லேவியன் போறான்.
லேவின்னு சொல்லுவாங்க. அந்தபடியே ஒரு லேவியன் அந்த இடத்துக்கு வந்து அவனை கண்டு பக்கமாய் விலகி போனான் அப்படின்னு தான் இருக்கு. சரி, ரைட்டு. வேற என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
ஆனா ஒரு சமாரியன் ஒருத்தன் வரான். வந்து
ஆ சரிங்க சார் சார் ஆ நல்ல சம்மரியன் வராரு, வரட்டும் வரட்டும் வரட்டும். ஆ அடுத்து என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
அடிபட்டு கிடந்து அவனை தூக்கி எடுத்து
நல்ல சமாரியன் வந்து மனதுருகி அவனை கண்டபோது மனதுருகி இது பண்ணுறார், தூக்கி எடுக்கிறார். சரியா? சரி, ரைட்டு. இதுலேயும் கொலாப்ஸா? எதுவுமே பைபிளை எடுத்து அப்படியே சும்மா அப்படியே எடுத்து போதிக்காமல் அப்படியே ரேண்டமாக ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்களா? சரி சரி, அடுத்து என்ன சொல்கிறீங்கன்னு கேட்போம்.
பைபிள் சொல்லுது, அவனை சத்திரத்தில் கொண்டு போய் சேர்த்தார்.
என்ன சிஸ்டர் குருட்டடி விருட்டடி அடிக்கிறீங்க? பைபிளே வாசிக்க மாட்டீங்களா? அதாவது போதிக்கிறீங்கன்னா தேவன் தந்த வார்த்தையின்படி போதிக்கணும். அவன் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்ல சமாரியன் வந்து கிட்ட வந்து அவனுடைய காயங்களில் வந்து எண்ணெய் திராட்சரசம் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான் அப்படின்னு இருக்கு. இப்படி இருக்க சும்மா போய் சத்திரத்துக்கு போனான் அப்படின்னு சொல்லி குருட்டடி அடிக்கக்கூடாது. வேத வசனத்தை, ஆண்டவர் சொன்ன வசனத்தை மாத்தாம ஒன்றை கூட்டவோ குறைக்கவோ அப்படி அப்படி மேம்போக்கா கதை சொல்ற மாதிரி சொல்லக்கூடாது. சரி, அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க.
அந்த சமாரியன் யார் தெரியுமா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான்.
அது சிஸ்டர் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க? நல்ல சமாரியன் கதை தெரியுமா அப்படின்னீங்க. அதுக்கப்புறம் மறுபடி நல்ல நல்ல சமாரியன் அவன் வந்தான் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குது. ஏன்னா நல்ல சமாரியன் வந்தான் அப்படின்னு தான் இருக்குது. நல்ல சமாரியன் கதைன்னு சொல்லிட்டு கதையின் கதாநாயகன் இயேசு கிறிஸ்து தான் அப்படின்னா இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒட்டுமொத்த கதைகளின் கதாநாயகன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்கிற மாதிரி இருக்கும். கதை எது, உண்மையாக பேசுவது என்ன அப்படிங்கிறத இது பண்ணணும் வைக்கணும். கதைன்னா ஆரம்பமும் ஆரம்ப பொய்னா அடுத்ததும் பொய் தானே. அப்போது உண்மைங்கிறது வந்து ஆண்டவர் சொன்ன உருவகம் உருவமாக சொல்லப்பட்ட காரியம். நல்ல சமாரியன் அப்படின்னா சமாரியர்களை யூதர்கள் வெறுத்தார்கள், அருவருத்தார்கள். ஸோ அங்கேயும் நான் இருக்கிறேன், நான் கடவுளாக இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அறிந்து கொள்வதற்காக உங்களில் பிறன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை இது பண்ணுவதற்காக நல்ல சமாரியனை ஒரு ஒரு உருவகப்படுத்தி சொல்லியிருக்காரே ஒழிய, என்ன சிஸ்டர் இப்படி இருக்கீங்க? ஆக மோசம், ஒஸ்ட்டு.
யோசிச்சு பாருங்க, அவருக்கு சத்திரத்துல இடம் இல்லையா?
அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிறந்தவுடன் சத்திரத்தில் இடம் இல்லை, மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார். ஸோ இதுக்காக என்ன கிளைம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? உங்களில் பிறன் தன்னை நீதிமான் என்று நினைத்த ஒருவன்ட்ட இந்த மாதிரியான ஒரு மூணு விஷயத்தை சொல்லி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உன்னை நேசிப்பது போல் பிறனை நேசி அப்படிங்கிறது தான் அந்த உண்மையினுடைய என்ன சொல்றது, சத்தியம்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் எப்படி கதையை கொண்டு வரீங்க? சரி ரைட்டு, மேலே சொல்லுங்கள்
நம்ம எல்லாம் சத்திரத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு.
சிஸ்டர். சத்திரத்துக்கு சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேவை செய்யணும்.
பசியாக இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கணும், காயத்தோடு இருக்காங்க அல்லது வருத்தத்தோடு இருக்கிறாங்க, இப்படி உன்னை நேசிப்பது போல பிறனை நேசிக்கணும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சத்திரத்தில் போய் த இருக்கணும் கொடுக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் கிடையவே கிடையாது. சத்தியத்தை சத்தியமாக சொல்லவில்லை அப்படிங்கிறத அர்த்தம். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
அந்த சத்திரம்ன்றது என்னன்னா சபை
சிஸ்டர், இந்த சத்திரம்னா சபை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. நீங்களா ஒரு இது சொல்லக்கூடாது. சத்திரம் என்றால் வீடு வாசல்கள் அற்றவர்கள், திக்கற்றவர்கள், இப்படி பலவிதமான காரியங்கள் ஊடாக பயணிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த சத்திர சாவடி தங்கி அதில் சாப்பிட்றது வைக்கிறது. ஸோ அந்நியராக இருக்கிறவர்களுக்கு, ஆகாரம் இல்லாதவர்களுக்கு இதைத்தான் உருவகமாக சொல்லியிருக்காங்க. சத்திரத்தில் ஆகாரம் இருக்கும், சாப்பாடு இருக்கும், திக்கற்ற நிலைமையில் இருக்கவங்களுக்கு ஆகாரம், உடை, எல்லா விதமான காரியங்களும் இந்த சத்திரத்தில் இருக்கும். சரியா? தங்கிறதுக்கு ஏதுவாக என்ன சொல்கிறது, படுக்க இடம் இல்லாதவர்கள் அந்த இதில் லக்ஸூரியாக படுத்துக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், எல்லா காரியங்களையும் பண்ணிக்கலாம். அதுதான் சத்திரச்சாவடி அப்படிம்பாங்க. இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் சபைக்கும் ஒன்று கூடி வருவது சபை, புரியுதுங்களா? கூடி தொழுது கொள்ளுவது சபை, புரியுதுங்களா? சத்திரம்ங்கிறது சாப்பிடுவது, நற்கிரியைகள் செய்யக்கூடிய இடங்கள், புரியுதுங்களா? அதனால் சும்மா அப்படியே வாயில் வந்ததெல்லாம் சொல்லாதீங்க. அடுத்து என்ன சொல்கிறீங்கன்னு கேட்போம்.
அல்லது ராஜ்யம். அந்த அடிபட்டு கிடந்தவங்க யாரு நினைக்கிறீங்க? நீங்களும் நானும் தான்.
ஆண்டவர் சொன்னதை மாற்றி சொல்வதுக்கு நீங்கள் யார்? அதாவது உங்களில் பிறன், அந்த அதனுடைய உண்மையை தான் சொல்கிறாரு. மூன்று பேர் போகிறாங்க, ரெண்டு பேர் இரக்கம் இல்லாதவர்கள், நேசிக்க தெரியாதவர்கள், உன்னை நேசிப்பது போல் பிறனை நேசிக்க தெரியாதவர்கள், பூரண அன்பு செலுத்தாதவர்கள், நற்சேவகம் செய்யாதவர்கள், நற்கிரியைகளுக்கு செய்ய ம திராணியற்றவர்கள், எதையுமே செய்யாதவர்கள் ரெண்டு பேர், லேவியன், ஆசாரியன். நல்ல சமாரியன் வந்து அதை இது பண்ணுறதை வைக்கிறார். அப்போ பிறருக்கு நாம் உதவி செய்ய வேண்டும், நற்கிரியைகளை காண்பிக்கணும், பசி பசித்தோருக்கு உணவு கொடுக்க வேண்டும், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரங்க இது பண்ணணும், காயங்கட்டுறவங்களை காயம் ப காயம் விழுந்திருக்காங்க அல்லது நோயில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நாம் காயம் கட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதுதானே தவிர நீங்கள் சொல்லுகிற பிரகாரம் படி இல்லை, வேதம் அப்படி சொல்லலை.
என்ன தூக்குனது யாரு? லேவியர்கள் என்றால் அறிவு என்ற அர்த்தம், நாலேஜபிள்.
அதாவது நாலேஜ் இல்லாத ஒரு வேத நாலேஜ் இல்லாத ஒரு படிப்பினை அப்படின்னு சொல்லலாம். நாலேஜ் அங்க அது லேவியர் அப்படின்னு சொன்னா லேவி கோத்திரத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆலய முறைமைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சந்ததியினர் அல்லது கோத்திர கோத்திரத்தார் அப்படின்னு சொல்லலாம். தேவாலயம், அப்புறம் கூடாரத்தில் இருக்கக்கூடிய ந நிகழ்வுகள், பல காரியங்கள், அதை சார்ந்த நியமிக்கப்பட்ட மனிதர்கள் தான். அவர்களுடைய முக்கியமான பணி என்னன்னா கூடாரம், ஆலயத்தை சுமப்பது, அமைத்தல், அகற்றல், ஆலய பொருட்களை பாதுகாத்தல், பாடல் பாடுதல், இசை இசை வாசித்தல், ஆலய ஒழுங்கை பேணுதல், இப்படி ஆசாரியர்களுக்கு உதவுதல், இதுதான் லேவியருடைய பணி. இதுல வந்து எப்படி நாலேஜ்ன்னு நீங்க சொல்லுவீங்க? இது ஆகாத படிப்பினைன்னு உங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியல. சரி, அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
ஆசாரியர்கள் என்றால் மதம் என்று அர்த்தம்.
பாருங்க, இது வந்து ஒரு மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஆசாரியர்கள் அப்படின்னு சொன்னா லேவி கோத்திரத்தில் இருந்த ஆரோன் என்பவரின் சந்ததியினர் தான் அந்த ஆசாரிய முறைமையை செய்யறவங்க. தேவனுக்கும் ஜனங்களுக்கும் இடையே மத்தியஸ்தர் போல பணியாற்றுகிறவங்க யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசாரியர்கள். ஆஹ் லே அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆசி ஆசாரியர்களுடைய முக்கிய பணி என்னன்னா பலி செலுத்துதல், பாவ பலி செலுத்துதல், பாவ நிவாரண பலிகள், மக்களை ஆசீர்வதித்தல், தேவனுடைய கட்டளைகளை போதிக்கிறது, பரிசுத்த ஸ்தலத்துல நின்று அவங்க வேலை செய்யறவங்க. அதுதான் லேவியராகமம் பதினொன்று பத்து பதினொன்னுல சொல்லப்படுகிறது, எண்ணாகமம் ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழுல சொல்லப்படுகிறது. சரிங்களா? இது வந்து மதம் அல்ல, மதமோ அல்லது லேவியர் வந்து நாலேஜோ அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சரி, அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
அந்த சத்திரத்தை பாதுகாக்கிறான்ல ஒருத்தன்,
சத்திரத்தான் அப்படின்னு சொன்னா விடுதியில் இருப்பவரை பார்த்து கவனிச்சு காப்பாத்தி சேவை செய்யும் நபர். சரிங்களா? விடுதி மேலாளர் அல்லது இன்கீப்பர் அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த இன்கீப்பருக்கு என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா? இதுதான் ட்விஸ்டா இருக்கு, பாருங்க.
அதாவது பாஸ்டர்ஸ் உங்களெல்லாம் கொண்டு வந்து
பாஸ்டர்னா போதகர், டீச்சர் இப்படின்னு சொல்லுவாங்க. இன்கீப்பருக்கு பாஸ்டருங்கிற காரியங்கள் வராது. சத்திரத்தில் வந்து இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பது, உடையை கொடுப்பது, இப்படி பல காரியங்களை செய்யக்கூடிய இன்கீப்பர் சத்திரத்தான். சத்திரத்தில் இருந்து சாப்பாடு போட்டு ஏழைகளுக்கு செய்யக்கூடியவர் இன்கீப்பர். டீச் பண்ணுகிறவர் டீச்சரு, பாஸ்டரு. சரியா? பைபிளுக்கு இதில் படிச்சிருப்பார், படித்து டீ இதாக இருப்பார், பாஸ்டராக இருக்கார். இப்படிப்பட்ட பாஸ்டர்கள்லாம் இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வாழறதுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை ஜோராக இருக்கிறதுக்கும் குண்டாக இருக்கிறதுக்கும் உடம்பை நல்லா பேணி பாதுகாக்கிறதுக்கும் அந்த தொழிலை செய்கிறாங்க. சரி, அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
எங்ககிட்ட கொடுத்துட்டு ரெண்டு காசை கொடுத்துட்டு சொல்றாராம்,
ஓ, பாஸ்டருங்கிறது உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட ரெண்டு காசை கொடுத்துட்டு, ரெண்டு காசு இருக்கா இப்போ? சரி சரி, மேலே சொல்லுங்கள், என்னென்ன கதை விட்றாங்க. ஆ சரி சரி.
இதை செலவு பண்ண அவனுக்காக.
நல்ல சமாரியனாகிய இயேசு கிறிஸ்து உங்கள்கிட்ட கொடுத்து யாரு கீழே இருக்கக்கூடிய விசுவாசிகளை அவன் இவம்பிங்க, இவனுக்கு செலவு பண்ணு, அது போக என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் இன்னும் கூடுதலாக இருந்ததுன்னா நான் அப்புறம் வந்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்வார் போல் இருக்கு. அதை தான் சொல்லுவாங்க. சரி, என்ன வேற என்ன சொல்கிறாங்கன்னு கே
பத்தலைன்னா சொல்லு, நான் வேணா மறுபடி வரும்போது தரேன் அப்படின்றாராம்.
ஓ அப்படியா, சரி சரி சரி, நல்ல கதை ஜோடிச்சு சூப்பராக சாலிடாக சொன்னீங்க. பாஸ்டர் விசுவாசி, விசுவாசி தான் காயம் இதாக இருந்தாங்க. நல்ல சமாரியன் வந்து உங்கள்கிட்ட ரெண்டு வெள்ளி பணம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் திரும்ப இது பண்ணார் வச்சார். நல்ல கதை சொன்னீங்க. சரி, அடுத்தது.
அந்த சத்திர காப்பாளர் யாருன்னா பாஸ்டர்ஸ்.
ஓஹோ, நல்லா விட்டீங்க. அதாவது சத்திர காப்பாளர் அப்படின்னா இன்கீப்பர். அந்த சத்திரத்தை நிறுவி என்ன பண்ணுறது, வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு, ஆகாரங்கள், துணி இல்லாதவங்களுக்கு துணி, அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது நோயில் வந்தாங்கன்னா அவங்கள பராமரிக்கக்கூடிய ஒரு இன்கீப்பர். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை ரெண்டு சர்வீஸ் பண்ணுறீங்க. தசமபாகம் கொடுங்க, காணிக்கை கொடுங்க, அதை கொடுங்க, அதுக்கப்புறம் காதில் இருக்கிறத தூக்கி போடுங்க, நான் தங்கத்தை கொண்டாங்க, அதை கொண்டாங்க, இதை கொண்டாங்கன்னு சொல்லிட்டு செய்யக்கூடிய நீங்களா? அதுவும் பாஸ்டர் விஸ்மீன்ஸ் என்ன? சமூக சேவங்க, சமூக சேவகர்கள். ஆனால் நீங்கள் சமூக சேவையாக செய்கிறீங்க, உங்களுக்கு இது பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய வயிற்றை நிரப்பிக்கிறீங்க. பாஸ்டர்னு பெருமை பீத்தாதீங்க. பணிவிடைக்காரர்கள், இயேசுவின் பணிவிடைக்காரர்கள்னு சொல்லுங்க. பாஸ்டர் அம்ல பாஸ்டரு, டீச்சர், போதகர், அவ்வளோதான். ஜஸ்ட் அ ப்ரோ போதகர், அவ்வளோதான். சமூக சேவகர் செய்யாதவர்கள், ஆண்டவருடைய கிறிஸ்துவின் உபதேசத்தின்படி நடக்காதவங்க எப்படி பாஸ்டராக இருக்க முடியும்? நீங்கள்லாம் எப்படி பாஸ்டர்? துர்போதனையாளர்கள், கள்ள போதனை உள்ளவர்கள் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. சரி, அடுத்தது என்ன கேட்பாங்க, கடைசியில் முடிப்போம்.
உங்களெல்லாம் கொண்டு வந்து எங்க கிட்ட கொடுத்து இந்த ரெண்டு காசு என்ன
ரெண்டு காசு என்ன தெரியுமா? அதாவது குத்துயிரும் கொலையுருமாக விடப்பட்ட அந்த மனிதனுடைய செலவுக்காக கொடுக்கப்பட்ட காரியம். சரிங்களா? அது இல்லாததெல்லாம் சொல்லக்கூடாது. இல்லாததெல்லாம் அப்படியே இடைச்சொற்களாக கதை கட்டுகிற, கதை இழந்து விடுகிற கா இதை சொல்லக்கூடாது, வைக்கக்கூடாது. மீண்டுமாக இவங்க துர்போதனையாளர் அப்படிங்கிறது திட்டம் தெளிவாக தெரிந்து போயிடுச்சு.
தெரியுமா? வார்த்தை ஆவியானவர்.
அதனால் இந்த மாதிரியான நபர்களுக்கு, போலியான கள்ள ஊழியர்களுக்கு, கள்ள என்ன சொல்கிறது, ஊழியக்காரம்மாவுக்கு எச்சரிக்கையாக பயணிங்க.
அந்த வார்த்தை ஆவியானவரை கொடுத்துட்டு.
வேறொரு பதிவில் நன்றி, வணக்கம்.